நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதிக்குள், அதாவது பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமைக்குள் உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்தும் கிரகங்களினுடைய மாற்றத்தை பொறுத்தும் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, மிக பெரும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் இந்த காலகட்டம் கொடுக்க போகின்றதா, நீங்கள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, தொழில் வியாபாரம் இதெல்லாம் சிறப்பாக இருக்குமா, வேலையில் சிறப்பாக செயல்பட முடியுமா, பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகளெல்லாம் தீருமா அப்படின்ற மாதிரி இதுவரை யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகளை எல்லாம் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மிக பெரும் ஆச்சரியம் காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகங்களினுடைய நிலை எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது ராசி ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். தன வாக்கு ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கின்றார். தைரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், சுகஸ்தானத்தில் குரு பகவான், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிரன் பகவான், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் என்று கிரகங்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய கிரக மாற்றம் என்று பார்க்கும்போது ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் ரண ருணரோகஸ்தானத்திற்கு மாறியிருப்பார். இதன் காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இருக்கும். குடும்பத்தில் சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். பண வரவு அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்திருக்காது. அடுத்ததாக ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் பகவான் ரண ருண ரோக ஸ்தானத்திற்கு மாறுகின்றார். அடுத்ததாக ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று தைரிய ஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். அடுத்ததாக ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி, அதாவது பதினாறு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். இதன் காரணமாக கும்பம் ராசியில பிறந்த உங்களுக்கு அறிவு திறமை கூட போகின்றது. சில முக்கிய முடிவுகள் எடுக்க போறீங்க. இதன் மூலமா நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகின்றது. உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமா எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி காண போறீங்க. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாகவும் நேரிடலாம். கவனமாக இருப்பது நல்லது. மற்றவர்களின் செய்கையால் கோபம் ஏற்படும். நிதானமாக இருக்கணும். வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்படும். வீடு மனை ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகளெல்லாம் நீங்கிடும். தொழில் வியாபாரமெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை தராவிட்டாலும் வருமானத்துக்கு குறைவு இருக்காது. தொழில் விரிவாக்கம் செய்யும் திட்டத்தை தள்ளி போடுவது நல்லதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய பணியில் மட்டும் கவனத்தை செலுத்துவது நல்லது. மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது வீண் பிரச்சனையை வராமல் தடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே எதையும் மனம் விட்டு பேசி அதன் பிறகு செய்வது நன்மையை உண்டாக்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாக கோபத்தை குறைப்பது நல்லது. அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவுகளை எடுப்பதன் மூலமாக நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறிடும். அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் நல்லதாக இருக்கும். பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். பொருள் வரவில் குறைவு ஏற்பட வாய்ப்பில்லை. இருந்தாலும் வேலை செய்யும் இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறையும். கோபம் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காமல் இருப்பது நல்லதாக இருக்கும். மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாகும். மேல் படிப்பு பற்றிய சிந்தனைகளில் ஈடுபடுவீங்க. சக மாணவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் அக்கறை தேவை. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரும். அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படலாம், கவனமாக இருங்க. உங்களுடைய பேச்சு இனிமை இவற்றின் மூலமாக, அதாவது இனிமையான பேச்சின் மூலமாக சாதுரியமாக செயல்பட்டு காரியத்தை சாதித்து கொள்வீங்க. சாதகமான பலன்களையெல்லாம் பெறுவீங்க. உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. உங்களுடைய பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ளவில்லை என்றால் பெரிய இழப்பு ஏற்படும். நட்சத்திர அதிபதி குரு பகவானுடைய சஞ்சாரத்தால் பண வரவு அதிகரிச்சிடும். பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய நட்பு உண்டாகும். வாகனங்கள் மூலம் கூட லாபம் ஏற்படும். உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நன்மை நடக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். உயர்ந்த சிந்தனையோடு உதவி கேட்டு வருபவர்களுக்கு உதவ ஓடி வர காத்து கொண்டிருப்பவர்கள் தான் கும்பம் ராசியில பிறந்த நீங்கள்.
உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய வேகம் பிறக்கப் போகின்றது. சுறுசுறுப்பாக உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிச்சிடும். கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பின்னடைவுகள் எல்லாம் சரியாகிடும். திட்டமிட்டபடி செயல்களை முடிப்பீங்க. அரசாங்கத்திடம் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் அனுகூலமாகும், அதாவது நன்மையாக முடியும். தூர தேச பயணங்கள் எல்லாம் கைகூடி வந்துவிடும். அதே சமயத்தில் பணி சுமை வழக்கத்தை விட அதிகமாகவே இருக்கும் என்பதையும் சொல்லணும். அதிகப்படியான உழைப்பை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களால் முடியாத விஷயங்கள் எது அப்படின்றத அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல முடிவெடுப்பீங்க. வாக்கு தரும்போது யோசித்து தாங்க. தேவையில்லாமல் பேசி மாட்டிக்கொள்ள வேண்டாம். யாருக்கும் இரவலாக நகைகளையும் கொடுத்துடாதீங்க. மனதில் சில அச்சங்கள் அதிகரிச்சிடும். தேவையின்றி பயப்படுவீங்க. இல்லாத நோயை இருப்பது போல கற்பனை செய்து கொள்வீங்க. எனவே ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவதோட தைரியமாக இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் அல்லாமல் குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பதால் லாபமும் அதன் மூலமாக உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளை கோலாகலமாக நடத்த போகிறீங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்கள் கோஷ்டி பூசலில் சிக்காமல் இருப்பது நல்லது. புதிய பதவிகளெல்லாம் உங்களை வந்து சேரும். பண வரவு எதிர்பார்த்ததை விட எதிர்பார்த்ததை எதிர்பார்த்த அளவை விட அதிகமாகவே இருக்கும். புதிய வாகனம் வாங்குவீங்க. சகோதரர்களின் உதவி கிடைச்சிடும். வீடு மனை வாங்குவது குறித்து திட்டமிட போறீங்க. உங்களுடைய மனதில் லேசான படபடப்பு, பயம், தாழ்வு மனப்பான்மையெல்லாம் உண்டாகும். வேற்று மதத்தவர்கள் உதவி செய்வாங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகும். வீட்டை விரிவுபடுத்தி கட்டும் முயற்சிகளெல்லாம் கைகூடி வரும். நீண்ட நாட்களாக வராமல் நிலுவையில் இருந்து வந்த கைமாற்று தொகையெல்லாம் மீண்டும் கைக்கு வரும். புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில முடியும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுமதி மற்றும் ஒப்புதல் எல்லாம் சாதகமாகும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். புதிய பொறுப்புகள் தேடி வரும் காலம் இது என்பதால உற்சாகம் அடைய போறீங்க. மொத்தத்தில் இந்த காலகட்டம் மற்ற காலங்களை விட, மற்ற மாதங்களை விட சிறப்பானதாக இருக்க போகின்றது. நீங்கள் நினைத்தது நடக்க போகின்றது. உங்களுக்கு தேவையான உதவி தேவையான இடத்திலிருந்து தேவையான நேரத்தில் கிடைக்கும். திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சில சில சந்தேக பார்வை இருந்தாலும் எது சரி எது தவறு, நாம் பண்ணுறது சரியா தவறா, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, அந்த விஷயத்துடைய உள்நோக்கத்தை ஆராயாமல் வீண் சந்தேகங்கள் இதெல்லாம் வந்து சென்றாலும் உங்களுடைய திறமையால் நிச்சயம் உங்களுக்கு சாதகமாக அனைத்தையும் அமைத்து கொள்வீங்க. குடும்பத்தின் நிலை சாதகமாகவே இருக்கும். இல்லற வாழ்க்கை அப்படின்றது சிறப்பானதாக செல்லும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அமோகமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. அனைத்து வகைகள்லையும் உங்களுக்கு நன்மையே உண்டாக போகின்றது. புத்திர பாக்கியம் இல்லாமல் அவஸ்தைப்பட்டவர்களுக்கு, பல பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்கு அதற்கான காலம் கைகூடி வந்திருக்கின்றது. புத்திர பாக்கியமும் அமோகமாக இருக்க போகின்றது. நீங்கள் நினைத்தது நடக்க சிறந்த காலகட்டம் இதைவிட வேறு இருக்க முடியாது என்பதையும் சொல்ல வேண்டும். கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, உங்களுடைய வாழ்க்கையை எப்படி சீரோடும் சிறப்போடும் அமைத்து கொள்ள வேண்டும், எதை செய்ய வேண்டும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கும்பம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள நிச்சயம் இந்த பதிவு உதவும். மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமான் வழிபாடு இன்றி அமையாததாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் திருப்பதி வெங்கடேச பெருமாளையும் நேரில் சென்று வணங்கி வந்தால் உங்களுடைய எதிர்காலம் செல்வ செழிப்போடு சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ நிச்சயம் உதவும் என்பதையும் சொல்ல வேண்டும்.